ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து ஆக்டர் விஷால் அவர்கள் வந்து தளபதி பற்றியும் தளபதியோட மாநாடு பற்றியும் பேசியிருக்காரு. அவர் ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்க படத்தில் வந்து ஷூட்டிங்கில் வந்து இருந்தார். ஸோ அப்போ வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போயிருக்காரு. அந்த டைமில் தான் இந்த இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அரசியலுங்கிறது மக்களுக்கு சேவை செய்ய தான். ஸோ அதுக்காக வந்து எத்தனை கட்சிகள் வந்தாலுமே சந்தோஷம் தான். 2026 வந்து யார் சிஎம் ஆனாலும் சரி, தளபதி சிஎம் ஆனாலும் சரி, வேறு யாராவது சிஎம் ஆனாலுமே சரி, முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக அவங்க பண்ணணும். தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவங்க கேட்குற கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். அவங்க கேட்குறது ஒரே ஒரு கோரிக்கை தான், தங்களோட நிரந்தரமான ஒரு பணியை தான் வந்து பணியிடத்தை தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, நமக்கான இடத்த வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நிறைய இடத்துல பார்த்தம்போது சேஃப்டியும் இல்லாமல் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, வெறும் கையை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து க்ளவுஸு அந்த மாதிரியான சேஃப்டி மெட்டீரியல்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து யார் சிஎம்மாக வந்தாலும் பேசிக்காக அவங்களுக்கு பண்ண வேண்டிய நீட்ஸை வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு, நல்லது பண்ணுறது தான் அரசியல். ஸோ அப்படி நல்லது பண்ணுறது தான் அரசியல் அப்படின்னா நான் எப்போவும் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பேசினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்களுக்கான ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. ஸோ அவங்களுக்கான கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு அப்போஸ் பண்ணி பேசியிருக்காரு. அதுதான் வந்து பார்க்க நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இவரும் உதயநிதி அவர்களும் வந்து எவ்வளோ க்ளோஸ் அப்படிங்கிறது. இருந்தாலும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ பணிக்கான உத்தரவாதத்தை தான் கேட்குறாங்க அப்படிங்கிற அழுத்தமான ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.